இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. முதல் நிலையான, முதல் வகையான, முதல் தரமான, மிகவும் பெரிய உயர் புண்ணியம். சித்தன் அருள் ஆயிரத்து தொன்னூற்றேழு திருவண்ணாமலை வாக்கு. மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு வாக்கு உரைக்கப்பட்ட தலம் திருவண்ணாமலை. ஆதி ஈசனின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே, மிக உயர்ந்த புண்ணியம் எதுவென்றால் தெரியாதவர்களுக்கு வழிகாட்டுதலே மிகவும் பெரிய புண்ணியம். முதல் நிலை வகிக்கின்றது என்பேன் அப்பனே. பின் இதுதான் மிக்க புண்ணியம் என்பேன் அப்பனே. மனிதன் எவ்வாறு என்பதையும் கூட நினைத்துப் பார்த்தால் பொய்யை விரும்புகின்றான் மனிதன் என்பேன் அப்பனே. உண்மையில்லை மனிதர்கள் இடத்தில். அப்பனே, தரித்திர உலகத்தில் தரித்திர மனிதனால் கேடுதான் விளையும் என்பேன் அப்பனே. நல்முறைகளாக இப்படித்தான் வாழ வேண்டுமென்று ஒரு ஒழுக்கத்தை சரியாக கடைபிடித்துச் சென்று கொண்டாலே இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதைக் கூட வகுத்து மற்றவர்களுக்கு செய்தால் அப்பனே, ஒன்றும் தெரியாதவர்களுக்குக் கூட இப்படிச் செய்தால் நலன்கள், இப்படிச் செய்தால் இறையருள் கிட்டும் என்பதைக் கூட சொல்லிக்கொண்டே சொல்லிக்கொண்டே சென்றிருந்தால் அதில்தான் அப்பனே முதல் வகையான புண்ணியங்கள். அடியவர்கள் ஆதி ஈசன் எழுதிய திருவாசகத்தை படிக்காத ஏதும் தெரியாத ஏழை எளியோருக்கு சொன்னால் கட்டணம் இல்லாமல் முற்றிலும் இலவச வகுப்பு. அப்பனே, நீங்கள் செய்வது முதல் தரமான புண்ணியம் என்பேன் அப்பனே. அனைவரும் அன்னத்தையும் மற்றவர்களுக்கு புண்ணியச் செயல்கள் அன்ன சேவை செய்தாலும் அப்பனே முதலில் வருவது பின் மற்றவர்களுக்கு, பின் வழிதெரியாமல் இதைத்தான் இப்படித்தான் என்று காட்டுவதே முதல் வகையான புண்ணியம் என்பேன் அப்பனே. ஆனால் தரித்திர மனிதன் இதை புரிந்து கொள்வதில்லை. தான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும். இவைதன் எவ்வாறு என்பதாக மேன்மைகள். அதனால்தான் அப்பனே உயர் ஞானிகள் முதல் வகையான புண்ணியத்தை தேடிக்கொண்டார்கள் என்பேன் அப்பனே. புரிந்து கொண்டாயா அப்பனே? இப்பொழுது கூட அப்பனே உன்னால் மற்றவர்களுக்கு நல்லது ஆகினால் அப்பனே அதில்தான் முதல் புண்ணியம் அடங்கியிருக்கின்றது. அதனால்தான் அப்பனே விவேகானந்தன், பரமஹம்ச ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் பிரதான சீடர் விவேகானந்தர், வள்ளுவன், ஞானவெட்டியான் திருவள்ளுவர், இவையென்று பெரிய பெரிய ஞானிகளும் கூட அப்பனே நல்வழிப்படுத்தியிருக்கின்றார்கள் மனிதர்களை. அப்பனே இதைத்தான் முதல் புண்ணியம் என்பேன் அப்பனே. திரும்பத் திரும்ப யான் சொல்வேன் அப்பனே. மற்றவையெல்லாம் அடுத்த புண்ணியத்தில்தான் சேரும் என்பேன் அப்பனே. சொல்லிவிட்டேன் முதல் தர புண்ணியம் எப்படி பெற்றுக்கொள்வது என்பது கூட. நல்விதமாக நீங்கள் திருவாசகத்தை முழு மூச்சாக அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்லும் நீங்கள் ஆராய்ந்து திரிந்து அலைந்து பைத்தியக்காரன் ஆகி பின் இறைவன் உன்னை ஆட்கொண்டு நல்விதமாக முதல் தரத்தை முதல் தர புண்ணியம் உருவாக்குதல் திருவாசகத்தை அனைவருக்கும் எடுத்து சொல்லி அவர்களை அவர்கள் இல்லத்தில் ஆலயத்தில் தினமும் ஓதச் செய்தல் ஏற்படுத்திக் கொண்டு இருக்கின்றான் அப்பனே. இதுதான் அப்பனே, இதைச் செய்.
பலமாக உண்டு உண்டு எண்ணங்கள் மேன்மை பெறுவதற்கு வழிகள் ஈசன் காண்பிப்பான் அப்பனே. அப்பர், சுந்தரர் இவை என்றும் எவையென்றும் கூற பல நயன்மார்களும் உண்டு உண்டு என்பேன் திறமைகள் ஏறப்ப அப்பனே கூறு அப்பனே. பரிசுத்தமான வாழ்க்கை இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதைக் கூட எடுத்துரைத்தால் அப்பனே மனிதர்கள் அதை பின்பற்றினால் அப்பனே உங்களுக்கு நிலைமைகள் மாறும் மாறும் என்பேன். பல பல ஞானியர்கள் எப்படி பின் முதல் தரமாக ஆகிவிட்டார்கள் என்பதைக் கூட முதல் தரமாக சொல்லிவிட்டு இவ்வாறு சொன்னால்தான் உயர்ந்தார்கள் பல ஞானிகளும். ஆனால் முட்டாள் மனிதனுக்கோ இவை எல்லாம் தெரியாது என்பேன். தன் நிலைகளுக்கு ஏற்ப ஏதாவது வந்ததைக் கூட சொல்லிக் கொண்டே இருக்கின்றான். தரித்திர மனிதன் திருந்தவில்லை. ஆனால் நிச்சயம் கட்டத்தை வாரி வழங்கப் போகின்றான் என்பேன் அப்பனே ஈசன். ஆனால் முட்டாள் மனிதன் அதைச் செய்கின்றேன் இதைச் செய்கின்றேன், இவை எல்லாம் புண்ணியத்தில் போகுமா என்பதைக் கூட தெரிந்திருக்கவில்லை. ஆனால் முதல் புண்ணியத்தைப் பற்றி சொல்லியும் விட்டேன். இரண்டாவது புண்ணியத்தைப் பற்றி யான் விரிவாக குறிப்பிடுகின்றேன். அப்பனே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தில் ஏற்றுக்கொள்ளத்தான் நடக்க வேண்டும். அப்பனே நீங்கள் செய்த புண்ணியங்கள் பலமாக பலமாக பிறவி என்றால் எவை என்று கூறும் அளவிற்கு கூட பிறவி வந்தோம், பிறந்தோம், இவையின்றி கூட வளர்ந்தோம். ஆனாலும் அனைத்து உயிர்களும் இதைத்தான் செய்கின்றன என்பன. அப்பனே மனிதன் எப்படி வாழ்ந்தான் என்பதை பின் வாழ்ந்தான் எவையென்றி கூற அப்படி வாழ்ந்தான். மனிதன் மனிதன் மனிதனால் எடுத்துரைக்கப்படும் பிறவியே உண்மையான பிறவி. ஆனால் தரித்திர மனிதன் வருகின்றான், ஒன்றும் தெரியாமல் வருகின்றான். நடுவில் பல விஷயங்களை செய்கின்றான். கடையில் ஒன்றும் தெரியாமல் போய்விடுகின்றான். ஆனாலும் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து பிறவி எடுத்து வீணான பிறவியை தேடிக்கொண்டு இருக்கின்றான். அதைச் செய்தோம் இதைச் செய்தோம், இப்படிச் செய்தால் புண்ணியம் அப்படிச் செய்தால் புண்ணியம். ஆனால் அப்பனே அனைத்தும் பொய்யப்பா. இனிமேலும் சொல்கின்றேன் ஒவ்வொரு புண்ணியத்தையும் எப்படிச் செய்ய வேண்டும் என்பதைக் கூட. அப்படிச் செய்தால்தான் அப்பனே பலன் உண்டு என்பேன் அப்பனே. ஒன்றை தெரிந்து கொள் அப்பனே. அனைவரிடத்திலும் கேள் அப்பனே, புண்ணியம் செய்தவனே நீ எப்படி இருக்கின்றாய் என்று யான் கட்டத்தோடுதான் கஷ்டத்தோடு இருக்கின்றேன் என்று சொல்வான் மனிதன். ஆனால் தரித்திர மனிதன் உண்மையானதாக எப்படிச் செய்ய வேண்டும் என்பதைக் கூட செய்யாமல் தெரியாமல் செய்து கொண்டு தன்னையே அழித்துக் கொண்டு இருக்கின்றான். முதல் புண்ணியம் எப்படி என்று யான் சொல்லிவிட்டேன் அப்பனே. அருள் ஆசிகள்.
வணக்கம் அடியவர்களே. இப்போது உங்கள் மனதில் முதல் தர புண்ணியங்கள் எப்படிச் செய்வது என்று ஒரு புரிதல் இருக்கும். நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அருளால் சித்தன் அருள் வலைத்தளத்தில் தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து பதிவிலிருந்து அன்புடன் அகத்தியர் என்ற தலைப்பில் வெளிவரும் வாக்குகள் அனைத்தும் உங்களுக்கு முதல் தர புண்ணியங்கள் வழங்கும் வல்லமை கொண்டவை.
ஏன் என்றால் நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அருளால் சுவடி ஓதும் மைந்தன் திரியு ஜானகிராமன் அவர்களை உலகின் பல ஆலயங்களுக்குச் செல்ல வைத்து அங்கு நாடி படைத்து அந்த வாக்கில் கர்மங்களை முழுவதும் நீக்கி அந்த தலத்தில் உள்ள இறைவனின் ஆசிகளை பெற்று இந்த வாக்கினை யார் மற்றவர்களுக்கு எடுத்துச் சொன்னாலும் முதல் தர புண்ணியங்கள் உண்டாக வழிவகுத்துள்ளார்கள். முதல் தர புண்ணியம் பெற விரும்பும் அடியவர்கள் நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அருளால் சித்தன் அருள் வலைத்தளத்தில் தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து பதிவிலிருந்து அன்புடன் அகத்தியர் என்ற தலைப்பில் வெளிவரும் வாக்குகளை எடுத்து பல வழிகளும் சொல்லுங்கள். நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அருளால் சித்தன் அருள் வலைத்தளத்தில் தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து பதிவிலிருந்து அன்புடன் அகத்தியர் என்ற தலைப்பில் வெளிவரும் வாக்குகள் அனைத்து பதிவுகளையும் மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் சித்தன் அருள் வலைத்தளத்தில் தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து பதிவிலிருந்து அன்புடன் அகத்தியர் என்ற தலைப்பில் உள்ள வாக்குகளில் புண்ணியங்கள் நிறைந்து உள்ளது. சித்தர்கள் ஆட்சி தளத்தில் வெளிவரும் வாக்குகள் அனைத்தும் உங்களுக்கு முதல் தர புண்ணியங்கள் வழங்கும் வல்லமை கொண்டவை. புண்ணியங்கள் செய்து வாழ்வில் வெற்றிகளை குவியுங்கள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.